வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். சரியான டைமுக்கு வந்திருக்கிறோம். சின்ன சிங்க வாகனம். பிரம்மாண்டமான அன்னதானம் இடம் பாருங்க. இப்போ தான் இங்கே தான் சாப்பிட போகிறோம். உருளைக்கிழங்கு சாம்பார், அடுத்ததாக வர பருப்பு கறி, அப்புறம் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. அட டேய், நிறைய கறி இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. ஓகே, மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோம். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில். தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில் இன்றைய வெள்ளிக்கிழமை சப்பர திருவிழா நடைபெற இருக்குது. மதிய திருவிழா வந்து சப்பர திருவிழா நடைபெற இருக்குது. இப்போ நான் பகல் வந்திருக்கிறேன், பகல் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் கோயிலை வந்து ஒரு நாளும் பார்க்கல, இது வரைக்கும் நான் வரல. இன்றைக்கு தான் வந்து திருவிழா தொடங்கினதுக்கு வந்திருக்கிறேன். இன்றைய சப்பர திருவிழா மதியம் இருக்குது. நாளைய தினம் தேர் திருவிழா சனிக்கிழமை. இப்போ வந்து எப்படி இருக்குது கோயிலை வந்திருக்கா சுற்றி பார்க்கணும் வந்திருக்கேன். வாங்கோ, என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். கோயில் முன்னுக்கு மிகப்பெரிய ராஜகோபுரம் இருக்குது. பார்க்க உண்மையில் கண்கொள்ளா காட்சி மக்களே, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் அதை பார்த்தா. அதில் வந்து இந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், எந்த வித அந்த சிலைகளுமே இருக்காது. தனி கோபுரம். இதுக்கு ஒன்றுக்கும் ஒரு கோபுரத்துக்கு ஒரு பேர் இருக்கும். பட் எனக்கு தெரியலை. உங்களுக்கு இந்த கோபுரத்து என்ன என்ன வகையான கோபுரம்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். பாருங்கள், மிக பிரம்மாண்டமான ராஜகோபுரம். அந்த ராஜகோபுர வாசலுக்குள்ளால தான் நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போகணும். வாங்க, கோயிலுக்குள்ளே போய் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா தெல்லிப்பளையில் தான் அமைஞ்சிருக்கு. தெல்லிப்பளை சந்தியிலே இருக்குங்க தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம். இப்போ ஒரு வெயிலாக இருக்குது. அப்பா உண்மையில் அங்கே இருக்குது பாருங்க. ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தானம் இலங்கை மகோத்சவ விஞ்ஞாபனம் வந்து போட்டிருக்கு. இதில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 13ஆம் தேதி இன்றைக்கு சப்பர திருவிழா 13ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நடைபெறும். தேர் திருவிழா 14ஆம் தேதி நாளைக்கு சனிக்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெறும். தீர்த்த திருவிழா 15ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு. கொடியிறக்கம் 15ஆம் தேதி மாலை 6 மணிக்கு. அடுத்து வைரவர் விழா பொங்கல் வந்து 16ஆம் தேதியோட இந்த தெல்லிப்பளை துர்காதேவி அம்மனுடைய மகோத்சவம் நிறைவு இப்போ ராஜகோபுரத்தால் நாங்கள் உள்ளுக்கு போவோம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் விபூதி, சந்தனம், குங்குமம். ஆ, அம்மாளாச்சி அம்மாளாச்சி.
விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாத்தையும் வைக்கணும். ஆமாம் தாய், இப்படியே உள்ளுக்கு நாங்கள் போய் பார்ப்போம். ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு கோபுரத்தால் உள் வீதிக்கு வந்துட்டோம். இதில் எழுதி இருக்கு பாருங்க, அருள்மிகு துர்க்கை அம்மன் ஆலயம் தெல்லிப்பளை. அப்படியே நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கு மதிய சாப்பாடு சாப்பிடல, கோயிலில் அன்றைய மதிய சாப்பாடு சாப்பிடணும். இப்போ சரியா நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:30. நிறைய கடைகள், ஐஸ்கிரீம் கடை எல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. வெயிலாக இருக்குது இன்றைக்கு பயங்கரமாக. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சாங்கடைகள் நிறைய இருக்குது பாருங்கள். நான் முதல்ல கோயிலுக்குள்ளே போய் பார்த்துட்டு, கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க இயலாது. ஆனால் முக்கியமாக இந்த கோயிலில் ஒரு சிறப்பம்சம் சொல்லணும், இலங்கையிலேயே முதலாவது தங்க கொடி தம்பம் இருக்கிறதுன்னு சொன்னால் கொடிமரம் தெரியும் தானே உங்களுக்கு? அது வந்து தங்கத்தில் இருக்கிறன்னா தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில் தான். இந்த வருடம் தான் அந்த கொடித்தம்பம் வந்து தங்கத்தில் போட்டிருந்தவங்க. முடிஞ்சால் தங்க கொடி தம்பத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் குடையெல்லாம் பிடிச்சி வந்து போயினோம். என்னென்னு தெரியல, வாங்கோ போய் பார்ப்போம். கோயிலுக்குள்ளே வரைக்குள்ளே கோமா தான் இருக்குது பாருங்க. பசுமாட்டில் கண்டு வந்து பால் குடிக்கிற மாதிரி. என்னென்னு பார்த்தா என்னவோ நடக்குது பாருங்க. சாமி வழி வீதி விழா வந்திருக்கு. இங்க பாருங்க. உண்மையிலே நல்ல ஒரு டைமுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. அம்மாளாச்சி வழி வீதி உலா வந்திருக்கிறா. இந்த சப்பர திருவிழா தானே, நாளை தேரெல்லாம் ரெடியாக நிற்கிது. எல்லாம் குடை பிடிச்சிட்டு போகிறாங்க, என்னன்னு தெரியல. அம்மாளாச்சியை பாருங்க, தெல்லிப்பளை துர்க்கையம்மன். உண்மையில ஒரு அற்புதமான காட்சின்னு தான் சொல்லணும் பாருங்க. நாங்கள் வந்து டைம் வந்து சரியான டைமுக்கு வந்திருக்கிறோம். கற்பூர சட்டி எவ்வளோ பேர் எடுத்திருக்கணும்னு பாருங்க.
அம்மா தொடங்கி. உண்மையில நாங்கள் சரியான நேரத்துக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பாருங்க, சாமி வந்து வெளி வீதி சுற்றி உள் வீதிக்கு போகிற டைமுக்கு வந்து உண்மையில ஒரு அன்மண்ட அருள் தான். தெல்லிப்பளை துர்க்கையம்மன் அழகா பாருங்க. வெயிலண்டா மண்டையை பிளக்குது அப்பா. உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ ஆண்கள் மேல் சட்டை அணிந்து செல்ல வேண்டாம், தொலைபேசி பாவனை முற்றாக தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்த குடையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. அம்மாளாச்சி வெளி வீதி விழா வந்துட்டு இப்போ உள்வீதி போய் கொண்டிருக்கிறா.
உடனே அன்னப்பச்சி வாகனத்தை கொண்டு செல்லினம் பாருங்க. முன்னுக்கு மயில், ஹாய் மயிலை பாருங்க. ஆண் மயில் பெண் மயில் இரண்டுமே நிற்கிறான் கூட்டுக்குள்ள. இது வந்து கோயிலுக்குள்ளேயே நிற்கிறான் பாருங்க, கோயிலுக்கு முன்னுக்கு. நாளைக்கு வந்து தேர் திருவிழா பாருங்க. தேர் வந்து ரெடியாக நிற்கிறார். நாளை தினம் தேர் திருவிழா நடைபெறும், வெகு விமர்சையாக நடைபெறும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான காவடிகள் வந்து இங்கே வந்து விதம் விதமாக வரும். அதுகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, சின்ன சிங்க வாகனம். நல்ல பாடல் இசைக்கிறாங்க. இப்போ சரியான நேரம் சாமி உள்வீதி வெளிவீதி வந்து உள்வீதி போன நேரம் பார்த்தீங்கன்னா 11:34 சரியா பாருங்க. தங்கச்சி அம்மா கோயிலுக்குள்ள மயிலை பாருங்க. ஆண் மயில் பெண் மயில் இரண்டு. ஓகே உறவுகளே, காலை திருவிழா இப்போ நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ அடுத்தது நாங்களும் இந்த கோயிலை வழி வீதி சுற்றி காட்டுறோம். ஏன்னா நாளைக்கு வந்து தேர் திருவிழா சுற்றி காட்ட எல்லாமே இருக்கும். பாருங்கள், தேர் ரெடியாக இருக்குது. இப்படியே நான் கோயில் வீதியை வந்து நான் சுற்றி காட்டுறேன். தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் நான்கு பக்கமே வந்து ராஜகோபுரம் இருக்கிற ஒரு கோயில் என்றால் அது தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயிலால். நான்கு பக்கம் வந்து இப்படியான ராஜகோபுரங்கள் இருக்கும். பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு நாலு பக்கம். சரிதானே? இது பார்த்தீங்கன்னா நான்கு நாயன்மார் கண்ட திருமறை மடம். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர். பாருங்க அவைகளுடைய இதில் இருக்க அவங்க தங்கம்மா அப்பா குட்டி, தங்கம்மா அப்பா குட்டி தெரியும் தானே உங்களுக்கு? இவங்க தான் இந்த கோயிலில் தலைவியாக இருந்தவங்க. நிறைய சைவ தொண்டுகள் ஆற்றிட்டு இருக்கிறாங்க. இது என்ன மரம் புதுசாக இருக்குது?
ஐயோ, பயங்கர வெயிலாக இருக்குது. இன்னும் கோயிலுக்குள்ளே இன்னும் நிறைய சனம் நிற்கிது. மக்களாண்டா அதிகமாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்க. நாங்கள் நாளை கோயிலுக்குள்ளே போய் வீடியோ எடுப்போம். வேட்டியோட வரோம். இன்றைக்கு வேட்டியோட வரல. மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில். நாளைக்கு நாங்கள் உள்ளுக்கு வந்து உங்களுக்கு வேட்டியோட வந்து கோயில் வீடியோ எடுத்து காட்டுறேன். எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கேன், நானும் எடுக்கலாம். இங்கே பாருங்க, யானையை பாருங்க, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான யானை நிற்கி. வா, பிரம்மாண்டமான யானை. யானைக்கு வந்து சாப்பாடு வந்து முன்னுக்கு இருக்குது. அடுத்த யானை அங்கால நிற்கிது. தாமரை குளம் பாருங்க. இது வந்து தெற்கு வாசல். தெற்கு வாசல்லையும் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் இருக்குது. இந்த கூடை போட்டிருக்கிறதால மறைக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, ராஜகோபுரம் இருக்குது. இதுலேயும் ஒரு யானை நிற்கி பாருங்க. நல்ல தந்தமுள்ள ஆண் யானை கட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க. இதான் வந்து நாளைக்கு தேர் ஓட போகிற வீதி. நாளைய தினம் வந்து சரியாக ஒரு எத்தனை மணின்னு சொன்னான் அதில் 8 மணியா 9 மணியா எத்தனை மணின்னு தெரியல ஒரு நான் அதில் பார்த்து சொல்கிறேன். சொன்னான் முதலே சொல்லியிருப்பேன், நான் அதில் காட்டியிருக்கிறேன். அடுத்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கம் இன்னைக்கு பிரம்மாண்டமான சிங்கம். இந்த மூன்றாவது கோபுரம் இருக்குது பாருங்க. இதுக்கடுத்து அங்கால நாலாவது கோபுரம் இருக்குது. நேரம் வர முடிஞ்சால் கண்டிப்பாக சப்பர திருவிழாவுக்கு வந்து சப்பர காட்சியில் எடுத்து போடுறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். அம்மன் அருளை நீங்களும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காம. மணி அடிக்குது. நல்ல ஒரு இனிமையாக இருக்குது அந்த மணி சத்தம், டிங் டிங்கன்னு. இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு சிங்கம் நிற்கி. ஒரு ரெண்டு பக்கத்துக்கு சிங்கம், ஒரு பக்கத்துக்கு ரெண்டு சிங்கம், ஒரு பக்கத்துக்கு ரெண்டு யானை நிற்கும். இந்த கோயில் இப்போ வந்து போன வருஷம் தான் வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனால் பளிக்கு பளிச்சென்று நல்லா இருக்குது. நாளைய தினம் எல்லாரும் வாங்க, தேர் திருவிழா சனிக்கிழமை. இஞ்சால பார்த்தீங்கன்னா நான்காவது ராஜகோபுரம். நான்காவது ராஜகோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குதிரை, ரெண்டு குதிரை நிற்கிது. பிரம்மாண்டமான குதிரை வந்து நிற்கிது பாருங்க. பாருங்க பாருங்க, காட்டும் குதிரை பாருங்க. அந்த பக்கம் குதிரை, அந்த பக்கம் குதிரை. அன்னைக்கு வாசல்ல சிங்கம். இதுலேயும் பாருங்க, நாலாவது ராஜகோபுரம். நான்கு ராஜகோபுரத்துடைய கோயில் வந்து தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில். அப்படி குதிரையை பாருங்க. வாவ். நான் இன்றைய தினம் பின்னேரம் வந்து சப்பர திருவிழா நடைபெறது. சப்பரம் இதுதான் பாருங்க. இந்த இப்போ வந்து அதுக்கான வேலைப்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆலய தொண்டர்கள் வந்து வாகனங்களை அதில் ஏற்றுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இன்றைய தினம் பின்னேரம் சப்பரம் பாருங்க, எல்லாம் கட்டியாச்சு. இப்போ அதுக்கான ஆயத்த பாடுகள்லாம் நடந்து கொண்டிருக்கு. நாளைய தினம் தேர். இந்த பாருங்க, இதில் வந்து சாப்பாட்டுக்கு வந்து இப்போ லைனில் நிற்கிறாங்க. நாங்களும் போய் சாப்பிடுவோம். என்ன சாப்பாடு இருக்குன்ட்டு போய் பார்ப்போம். இன்றைக்காச்சும் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, நாளைக்கு இன்னும் அதிகமாக நிற்பாங்க. இன்றைக்கு போய் சாப்பிடுவோம் நாங்களும். சரிதானே? நல்ல மரம் இருக்கிறபடியாக நல்லா இருக்குது பாருங்க. குட்டி தான் சப்பரம், ஆனால் அழகாக இருக்குது. ஓ, பிரம்மாண்டமான அன்னதான இடம் பாருங்க. இப்போ தான் இங்கே தான் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, ஒரே தடவையில் ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்து சாப்பிடக்கூடிய இடம். இந்த பக்கம் இலையும் சாப்பாடும் வச்சுட்டு வராங்க. இலை வந்திருக்கு. அடுத்தது சாப்பாடு. உருளைக்கிழங்கு சாம்பார், அடுத்ததா வர பருப்பு கறி, அப்புறம் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. அட டேய், நிறைய கறி இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இருக்குது. பீட்ரூட் கறி, பீட்ரூட் இருக்குது, அப்பளம் இருக்குது. அடுத்த வரட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். பார்க்க வேறு லெவலில். அடுத்ததாக பாருங்க பீட்ரூட். Okay, bye. நாளைக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். இப்படி வந்தீங்கன்னா அப்படியே முன்னுக்கே தீர்த்தக்கணி இருக்கு பாருங்க. பிரம்மாண்டமான ஒரு தீர்த்தக்கணி இருக்குது. இது நாளை மறுதினம் இந்த தீர்த்தக்கணியில வந்து அம்மன் தீர்த்தம் ஆடுவா. பிரம்மாண்டமான தீர்த்தக்கணி பார்த்தீங்களா? எல்லாம் இறைச்சி சுத்தப்படுத்தி இருக்குது. ஓகே உறவுகளே, ஓகே உறவுகளே, இன்றைய சப்பரம் காளை திருவிழா வந்து எடுத்தாச்சு, பார்த்தாச்சு, வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. நாளை தேர் திருவிழா காணொலி வரும். மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க.